ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைகள் இல்லைங்கிறது எத்தனையோ பேர்த்துக்கு ஒரு ஏக்கமாக இருக்குது. சிலருக்கு வந்து இவன் இருக்கிறத காட்டிலும் எங்கிட்டாவது போயிட்டான்னா கூட நல்லா இருக்குமேப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா தாய் தகப்பனாரை வச்சிருப்பேன் சிலர். இது வந்து சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. சிலர் வயசு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய சம்பாத்தியம்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் பெருசாக பேசுவாங்க. அதாவது நீ என்னத்தை சம்பாரிச்சு வச்ச, எனக்கு கடனைத்தானே சம்பாரிச்சு வச்சிருக்க, அல்லது நீ சம்பாரிச்சு வச்ச சொத்தெல்லாம் வந்து பெரும் கிராமத்தில் கொண்டு போய் சம்பாரிச்சு வச்சிருக்க, டவுனுக்குள்ளே கொண்டு வந்து சம்பாரிச்சு வச்சிருந்தா எத்தனை, நீ அங்கே போய் ஐம்பது ஏக்கர் வாங்கினதுக்கு இங்கே அரை ஏக்கர் வாங்கியிருந்தா கூட போதும்ல அப்படிங்கிற மாதிரி நிறையா அதுக்கு காரணங்கள் எத்தனையோ இருக்கலாம். பொதுவாக ஒரு பிள்ளை வந்து தாய் தகப்பனாரை கசக்கிறதும் கஷ்டப்படுத்துறதுங்கிறதும் எப்போ நடக்கும்? இப்போது இது வந்து ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிருது. அது இன்னும் சின்ன வயசு குழந்தைங்க, அதாவது நர்சரி ஸ்கூல் போகுது, ஒன் டு ஃபைவ் எல்லாம் போகுது, மிடில் ஸ்கூல் அந்த பிகினிங்கில் அந்த ஆரம்ப பள்ளிக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னாக்கா அப்போவே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடுறான். அதை வந்து வெளிநாடுகளில் கேட்டோம்னாக்கா ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க, அல்லது இம்மெச்சூர் பேபி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க, அல்லது ஏடிஎஸ்ன்னு ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஏதோ ஒரு காரணத்தை பேர் வேணால் இங்கிலீஷில் வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இந்த மாதிரியான பிரச்சனை பண்ணக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும், அதை வந்து ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னாக்க இந்த இடத்துல நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தில் சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தசை நடத்துது, அந்த தசை நடத்துகிற கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் சம்மந்தப்படுதுன்னா அந்த தசை நிச்சயமாக அந்த ஜாதகனை கஷ்டப்படுத்தும். ஆனால் நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். ஆறாம் இடம் அப்படின்னாக்க வெளிநாட்டை குறிக்கக்கூடியது, பன்னிரெண்டாம் இடம்னா இடமாற்றத்தை குறிக்கக்கூடியது, எட்டாம் இடம் அப்படிங்கிறது இடமாற்றத்தை குறிக்கக்கூடியது, இப்படிலாம் பேசியிருக்கோம். ஆனால் அதெல்லாம் சம்பாத்தியத்துக்கு வந்ததுக்கப்புறம் சம்பாதிக்கிற வரைக்கும் இருக்கிற பீரியட் இருக்கு பாருங்க. அதாவது அந்த ஸ்கூலிங் முடிச்சு காலேஜ் முடிச்சு கிராஜுவேஷன் ஆகி அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவன் என்னத்தையும் ஆட்டம் போட்டு போறான். அப்போ ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டா வெளிநாடு போவேன், பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டா வெளிநாடு போவேன், எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டா இடமாற்றம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனால் படிக்கிற காலத்திலேயே இது மாதிரி சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பெற்றோரை வந்து உலுக்கி எடுத்துருவேன்ற மாதிரியான ஒரு டைம் வந்து அந்த ஜாதகத்தில் சொல்லலாம். இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வழக்கம் போல் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வச்சுக்கிருவோம், ரொம்ப ஈஸியாக புரியும். அதாவது இந்த ஜாதகனுக்கு வயசு என்னன்னு வருங்க, பதிமூணு வயசு தான் ஆகுது. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மூணு முப்பத்தெட்டு பிஎம் பிறந்தது.
லக்னம் ரிஷப லக்னம், ராசியாக வந்திருக்கிறது வந்து கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்தில் புள்ள கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு வாங்க. உத்தரத்தில் புள்ள கிடைச்சா ஊரடியில் நிலம் கிடைக்கும்னு வாங்க. உத்தரத்தில் புள்ளையும் ஊரடி நிலமும் இருந்தால் நல்லா பொழைச்சிக்கலான்னு வாங்க. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் புள்ள பிறந்தது அவங்க அப்போ எப்படி சந்தோஷப்பட்டிருப்பார் ஜோசியர் சொன்னதுமே. சரி, ஆனால் நடக்கிறது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் நமக்கு நிறைய விஷயங்கள் பிடிபடும். இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த ஜாதகன் பிறந்தது உத்தர நட்சத்திரம் இல்லையா? அப்போ சூரிய தசை பிகினிங்கில் தான் ஆரம்பிக்கிறாரு தன்னுடைய வாழ்க்கையை. சூரிய தசை எவ்வளோ நாள் இருந்திருக்கு? ஒரு ரெண்டு வருஷம் எட்டு மாதம், மூணு வருஷம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக வர்றது சந்திர தசை வருது. மூணு வயசுல இருந்து பதிமூணு வயசு வரைக்கும் சந்திர தசை. இந்த சந்திரன் யார் காலில் உட்காந்துருக்காரு? உத்தரங்காலில் உட்காந்துருக்காரு. அதனால தானே உத்தர நட்சத்திரம். அப்போ முத நடந்த மூணு வருஷ சூரிய தசை, சூரியன் எங்க இருக்கார்? எட்டாம் இடத்துல இருக்கார். அவர் யாருக்கு அதிபதி? நாலுக்கு அதிபதி எட்டுல நிற்கிறார். அப்ப என்ன பண்ணணும்? ஒன்று தாயாரை விட்டு பிள்ளை பிரிஞ்சிருக்கணும், அல்லது இந்த குழந்தைக்கு அடிக்கடி உடல் நலம் முடியாம போகணும், அல்லது படிப்புல பிரச்சனை ஆகணும். இதானே இதுல லாஜிக்கு. எது? அந்த மூணு வயசு வரைக்கும். மூணு வயசு வரைக்கும் அவன் எம்பிபிஎஸ் ஏழு வாட்டியா படிக்கிறான், அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிப்புல ஒன்றும் இல்லை. தாயை விட்டு பிரியறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னாக்க மாதுர்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து திரிகோணத்துல தான் உட்காந்துருக்காரு. அதனால பிரியறதுக்கான அமைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அடுத்தது என்ன? ஹெல்த் ரீதியாக அப்பப்போ ஏதாவது தொல்லைகள் கொடுத்துட்டே இருந்திருக்கும். சூரியன் உஷ்ண கிரகங்கிறதுனால உடல் உஷ்ணத்தினால உஷ்ணத்தினால சளி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான தொல்லைகள், கிளைமேட் சேஞ்ச் ஆகல வரக்கூடிய தொல்லைகள் இதெல்லாம் பண்ணியிருக்கும். இந்த மூணு வயசுக்கு அப்புறம் வரையில அவனுடைய ஹெல்த் ஸ்டடி ஆகிக்குது இல்லையா? அதுக்கப்புறம் பதிமூணு வயசு வரைக்கும் நடக்கிற சந்திர தசை. சந்திரன் யாரு சாரம்? The same சூரியன் சாரம். அவர் போய் எட்டில் உட்காந்துருக்காரு சூரியன். சரி, கூட யார் உட்காந்துருக்கா? புதன் உட்காந்துருக்கார். புதன் வந்து ரெண்டுக்கு அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அவரும் போய் எட்டில் உட்காந்துருக்கார். தசை நடத்தக்கூடிய சந்திரனுக்கு கால் கொடுத்த சூரியனும் எட்டில் போய் உட்காந்துருக்கார். அப்போ இங்க வந்து சந்திர தசை நடக்குது அப்படின்னா இங்க சூரியன் தான் அதுக்கான பலனை ஃபுல்லாக கொடுக்க போறாரு. புதன் வந்து அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன், சூரியன் வந்து சந்திரனுக்கு கால் கொடுத்தவன், ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு போனாங்க. அப்ப என்ன ஆகும்னா இந்த சந்திர தசையில இவனை படிக்க வைக்கிறதுக்குள்ள அப்பயும் கிருகிருத்து கிறங்கி சொத்துன்னு விழுந்துடணும். ஏன்னா சுத்தமா சொன்னோடி கேட்க மாட்டான். அப்ப பேச்சு கீச்செல்லாம் வீச்சாத்தியா இருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு டைமு. அப்போ அடங்காமத்தையா இருப்பார். இவனை வச்சு மெயின்டைன் பண்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிருதுன்னு அவங்க அம்மா வந்து கண்ணீர் விடாத குறை. ஏன்னா எப்பேற்பட்ட சேட்டை வேணாலும் பண்ணலாம், அது மாதிரியான ஒரு பொசிஷன் இந்த எட்டாம் பாவத்துல நிற்கிறதுங்கிறதுனால. அப்போ ஒரு குழந்தை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த குழந்தை நம்ம சொல் பேச்சு கேட்கல அப்படிங்கல எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கும். அது அந்த இடத்துல இருந்து பார்க்குறவனுக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும். சரி, அப்போது இந்த சந்திர தசை ஃபுல்லாக வந்து இவனுக்கு இந்த எழுத்து தான், எது இப்படியே தான் ஓட்டுவான். சரி, இதுக்கப்புறம் எப்பயா சொன்னோடி கேட்பான் இந்த சந்திர தசை. அவரும் சொல்லியே வேற கேட்குறாரு, சந்திர தசை முடிய போகுது, அடுத்து செவ்வாய் தசையில் சொன்னோடி கேட்பானா அப்படின்னா அஞ்சாம் பாவத்தில் இருக்க சந்திரன் இந்த அளவுக்கு படுத்துறாருன்னா அடுத்து நாலாம் பாவத்துல செவ்வாய் வர்றாரு. செவ்வாய் தசை வேற வருது. இந்த செவ்வாய் எப்படி உட்காந்துருக்காருன்னு பாருங்க. அவரும் சூரியன் சாரம், சூரியன் வீட்டில் உட்காந்துருக்காரு. அதுவும் ரெண்டு கிரகம் போய் எட்டுல மறையுது. இது சூரியன் சாரம், சூரியன் வீடு, ரெண்டும் போய் எட்டுல மறைஞ்சிருச்சு. சந்திரனுக்கு எப்படி சூரியன் சாரம், புதன் வீடு, ரெண்டும் போய் எட்டுல மறைஞ்சிருச்சு. செவ்வாய்க்கு எப்படி சூரியன் சாரம், சூரியன் வீடு, ரெண்டும் போய் எட்டுல மறைஞ்சிருச்சு. அநேகமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அப்போ இந்த சந்திரனை விட செவ்வாய் தசை வரையில இந்த ஜாதனுடைய அந்த கூடுதலான தொல்லைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும், கம்மியாகாது, கூட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, இந்த எட்டாம் பாவத்துல சூரியன் புதன் போய் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது சந்திர தசையிலையும் பாதிப்பு, அதுக்கு முன்னாடி நடந்த சூரிய தசையிலையும் பாதிப்பு, அப்புறம் நடக்கிற செவ்வாய் தசையிலையும் பாதிப்பு. அப்ப இவனை எப்படி படிக்க வைக்கிறது? இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அப்பனையும் பிள்ளையும் பிரிச்சு வச்சாத்தான் நல்லது, குடும்பத்தை விட்டு இவன் வெளியே இருந்தாத்தான் நல்லது அப்படிலாம் சொல்றாங்க பாருங்க. அது இந்த மாதிரி வரையில சரியா வரும். இப்போ நாலாம் இடத்துல வந்து யார் உட்காந்துருக்கா? செவ்வாய் உட்காந்துருக்காரு. அவர் எத்தனாம் இடத்த அதிபதி? பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு, அப்படித்தானே? அப்ப பன்னெண்டுக்கு அதிபதி நாலுல போய் உட்காந்தா பன்னெண்டாம் இடம்ங்கிறது இடமாற்றத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் நாலாம் இடத்துல வர்றதுனால இருப்பிடத்தை மாத்துனா இவன் முன்னேற்றம் ஓரளவுக்கு இருக்கும். எப்படி? செவ்வாய் இல்லையா, அவர் இருப்பிட மாற்றத்தை குறிக்கிறவர் இல்லையா, பன்னெண்டுக்கு அதிபதி இல்லையா, அவரும் இருப்பிட மாற்றத்தை குறிக்கிறவர் இல்லையா, அவர் போய் நாலாம் பாவத்துல நிக்கல. அவன் எங்க இருந்து ஜீவனம் பண்றானோ அந்த இடத்த விட்டு இடம் மாறி போனான்னா நல்லா இருக்கும். அப்ப இவனை தூக்கி ஹாஸ்டல்ல வச்சாதான் நல்லா இருக்கேன். எப்ப? பதிமூணு வயசுக்கு அப்புறம். சப்போஸ் இப்ப வீட்லயே வச்சு இவர் வீட்லயே மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா நாலாம் இடம் தாய்ஸ்தானம், தாய்ஸ்தானத்துல செவ்வாய் உட்காந்துருக்கா, அப்ப இவங்க அம்மாவுக்கு உடம்புக்கே முடியாம போயிடும். அப்ப பாருங்க, பதிமூணு வருஷம் நடந்த சந்திர தசை, அதுக்கப்புறம் ஏழு வருஷம் இருபது வயசு வரைக்கும் நடக்கிற செவ்வாய் தசை எல்லாமே எதை கையை காமிக்குது? நேரா எட்டாம் இடத்தை கையை காமிக்குது. இதுக்கப்புறம் வர்றது ராகு தசை வரும். ராகு எங்கேயா கையை காமிக்கிறாரு? கேட்ட நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்காரு, அவரு எட்டாம் இடத்துல தான் கையை காமிக்கிறாரு. அப்ப ராகு தசையும் அதே இடத்துல தான் வந்து டாமினேட் பண்ணுது. அப்ப பாருங்க, இந்த ஜாதகன் பிறந்ததுல இருந்து ராகு தசை முடிகிற வரைக்கும், ஏன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு அப்படின்னு எடுத்துட்டு அவர் கேது சாரம் வாங்கிடுறாரு, அது கூட பரவாயில்லை. அப்ப ராகு தசை முடிகிற வரைக்கும் அந்த எட்டாம் இடத்தை விட்டு இந்த ஜாதகம் வெளியிலேயே வர முடியாது. ராகு தசை எப்போ வரைக்கும் இருக்கு? முப்பத்தாறு வருஷம் எட்டு மாசம். அப்போ ஆல்மோஸ்ட் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராகு மகாதசை இந்த ஜாதகம்னா உண்டு இல்லைன்னு பண்ணுமா? ஸோ இப்படியான குழந்தைகள் வரையில இப்போ ஜென்ரலாக இந்த ஜாதகத்தை பாருங்க, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, அருமையான ஜாதகம். சனி உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார், சசமகா யோகம் இருக்குது. அதே மாதிரி குரு பன்னிரெண்டாம் இடத்துல நிற்கிறார், கடைசி பிறப்பு. சுக்கிரன் பத்துல நிற்கிறார், அரசு வேலை கிடைக்கும், அதை செவ்வாய் வேற பார்க்குறாரு, அரசாங்க வேலை கிடைக்கும். சூரியன் புதன் சேர்ந்திருக்காரு, புதாத்திய யோகம் இருக்குது. எல்லாம் தான் இருக்குது. ஆனா எங்க இருக்கு? அதுக்கான பலனை அனுபவிக்கலையே. இப்ப இந்த நடந்துகிட்டு இருக்க தசை வந்து மிக கடுமையான பலன்களை செய்கின்றார் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை நம்ம இதுல எடுத்துக்கலாம்.
அப்ப இன்னொரு விஷயம் பாருங்க, இப்ப நடக்கிற தசை என்ன தசை நடக்குது? சந்திர தசை நடக்குது. இந்த சந்திரனுக்கு கல்வியை கொடுக்கக்கூடியதுங்கிறது எது? வித்தை ஸ்தானாதிபதிங்கிறது நாலாம் இடம். எது? சந்திரன் கன்னியில உட்காந்துருக்காரா? அந்த கன்னிக்கு நாலாம் இடம்ங்கிறது வித்தை ஸ்தானாதிபதி இல்லையா? எது? குரு வீடு. அவர் கன்னிக்கு எங்க உட்கார்ந்திருக்கார்? எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டார். சரி, இப்ப லக்னத்துக்கு நாலாம் இடம் யாரு? ரிஷப லக்னத்துக்கு சூரியன். அவர் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டார். தசை நடத்த தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு நாலுக்கு அதிபதி எட்டுல மறைஞ்சிட்டார். லக்னத்துக்கு நாலுக்கு அதிபதி எட்டுல மறைஞ்சிட்டார். அப்போ இவனுக்கும் இவனுடைய தாய்க்கும் ஒத்து போகக்கூடிய விஷயம்ங்கிறது நூறு சதவீதம் ஒத்து போகாது. அதே மாதிரி நாலாம் இடம்ங்கிறது வித்தை ஸ்தானம்ங்கிறதுனால படிப்பு வந்து இயல்பாகவே இவன் ஜாதகத்துல டல்லா இருக்குது. அதுவும் இப்ப நடக்கிற தசையில இன்னுமுமே டல்லாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் வந்துருது. சரி, அப்ப இதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் வந்து இவனுக்கு ஏதாவது ஒரு விதத்துல கை கொடுக்குமா அப்படின்னு பாக்குறப்ப, செவ்வாய்க்கு நாலாம் பாவாதிபதி செவ்வாய் வீடு தான். அவர் சிம்மத்துல தான் வந்து உட்கார்றாரு. ஆனா செவ்வாய் நாலுல வந்து ராகு உட்காந்துடுறாரு. ராகு புதனுடைய சாரம். அவர் உட்கார்ந்துருக்கிற செவ்வாய் வீடு, செவ்வாயும் புதனும் திரிகோணத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறதுனால படிப்பு தொடர்ந்து நடக்கும். ஆனா இடம் விட்டு இடம் மாற வேண்டியது வரும். ஏன்னா செவ்வாய்க்கு நாலாம் பாவத்துக்கு அதி நாலாம் பாவத்துல ராகு இருக்கிறதுனால இடமாற்றம். லக்னத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இடமாற்றம். பன்னெண்டுக்கு அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால. அப்ப பாருங்க, அந்த திசையிலையும் இடமாற்றத்தை கண்ணில் காமிக்குது, லக்னத்துக்கும் இடமாற்றத்தை கண்ணில் காமிக்குது. அப்ப இவர் இடம் விட்டு இடம் மாறி இருந்தார்னா இவருக்கு தொழில் ஸ்தானம், அதாவது அவருடைய தொழிலான கல்வி அப்படிங்கிறது ஓரளவுக்கு மேம்படும். அதை விட்டுட்டு வீட்டில் உட்காந்தான்னா அவங்க அம்மாவை படிக்க வச்சு டிகிரி வாங்கி கொடுப்பேன், அவங்க அப்பாவை படிக்க வச்சு டிகிரி வாங்கி கொடுப்பேன்ற மாதிரியான கான்செப்டுக்கு போயிடும். அப்போது குழந்தை கிடைக்கிறதுங்கிறது இப்போ நம்ம லக்னமெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, லக்னம் வைக்கிறதுங்கிறது இது நல்ல லக்னம் தான், இதில் வச்சிடலாம் அப்படின்னு வச்சோம்னா இந்த மாதிரி வந்து மாட்டோம். சரி, இவருக்கு படிப்பு நல்லா இருக்கிற மாதிரி மாற்றி வைக்கலாம் லக்னத்தைன்னு கொஞ்சம் தள்ளி கிள்ளி வச்சோம்னா தாயை பாதிக்கும் அல்லது தகப்பனாரை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். இல்லை அதையும் பாதிக்காத அளவில் திருப்பி வைக்கலாம் அப்படின்னம்னாக்க அது வந்து தகப்பனுடைய தொழிலை பாதிக்கலாம் அல்லது சொத்து பத்தை பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான பயன். எதுனாலும் பிரச்சனை தானே. அப்போது அதனால தான் வந்து பிறந்த நேரம் வச்சு நம்ம சர்ஜரி பண்ணி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம கையில் இல்லை, ஆண்டவன் கையில் உள்ள விஷயம். நம்ம நம்ம திருப்திக்காக நம்ம வச்சுக்கிறோம் அப்படித்தான். அப்போது ஒரு குழந்தை வந்து சொன்னோடி கேட்காம ஆட்டம் போடுறான்னா நல்ல வேலை சார், இதெல்லாம் வந்து இப்பவுமே வந்துருச்சு. இவனுக்கு ஒரு நாற்பது வயசுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எது? சூரிய தசை, சூரியன் சந்திரன் செவ்வாய், இந்த மூணு தசையும் ஒரு இருபது வருஷத்துக்கு நடக்கும். இந்த இருபது வருஷ செவ்வா சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் நாற்பது வயசுல ஆரம்பிச்சு அறுபது வயசு வரைக்கும் போச்சுன்னா என் பக்கத்துல ஒரு ஈ காக்கா கூட நிற்காது, எல்லாம் ஓடி போயிடும். அப்போ அவனுடைய வாழ்க்கை ரொம்ப கடினமானதாயிடும். ஆனா சின்ன வயசுலயே கடந்து வர்றான். இது மாதிரியான சிக்கலான அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் எல்லாமே வந்து சிக்கலான அமைப்புல இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான் வந்து சிரமமான ஜாதகங்கள். அப்ப அதுக்கேற்ற கடினமான கர்மாவோட இவன் வந்திருக்கானா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
லக்னாதிபதி சுக்கிரன் கேந்திரத்துல நிற்கிறார். அஞ்சாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி இவங்க ரெண்டு பேரும் பாருங்க மறைவு ஸ்தானத்துல நிற்கிறாங்க. ஆனா ஒன்பதுக்கு அதிபதி உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறனால மறைவு கிடையாது. அஞ்சுக்கு அதிபதி எட்டுல போய் நிற்கிறதுங்கிறது மறைவு தான். இருந்தாலும் குரு அதை பார்க்கறதுனால ஓரளவுக்கு சமாளிக்குது. அதை வச்சுதான் இவருடைய ஆயுள் ஸ்தானம் பிளஸ் இந்த அளவுக்கு படிக்கிற படிப்பு போக்குவரத்து இது எல்லாமே கொடுக்குது. அப்போ அந்த ஒன்று அஞ்சு ஒன்பதை பார்த்தோம்னா நம்ம இந்த ஜாதகனுக்கு கணிக்கிற அந்த கணிப்பு வந்து கரெக்டா அப்படிங்கிற அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷனையும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதுலேயும் எடுத்து காமிச்சேன். ஸோ மொத்தத்தில் கடுமையான தசாபுத்தி ஒரு பையனுக்கு வந்து சின்ன வயசுல வருது அப்படின்னா அவங்க தாய் தகப்பனாரை அது ரொம்ப கசக்கிரும். அதே சமயத்தில் வயசு மத நல்லா வாழக்கூடிய காலம் மத்தியம வயசுல வருதுன்னா பெரும்பொருள் நஷ்டமாவாங்க, அல்லது பொருளாதார நஷ்டம் இல்லாமல் ஹெல்த் ரீதியான அடி வாங்குறதுங்கிற மாதிரியான பாயிண்ட்டு கொண்டு போயிடும். ஸோ இது மாதிரி நம்ம எடுக்கிறப்ப தான் அடுத்தடுத்த திசைகள் யோக திசைகளாக அமையக்கூடிய ஜாதகத்தை நம்ம பார்த்துருக்கோம். யோக ஜாதகம் எப்படி இருக்கும்னு. இது அடுத்தடுத்த திசைகள் பிரச்சனையாக அமையக்கூடிய திசைகள். அப்போ இது இந்த ஜாதகத்தை ஓவராலாக பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இது பிரச்சனை பண்ணக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறது அந்த தசாபுத்திப்படி தான். அப்போ என்னதான் யோகம் இருந்தாலும் நடக்கிற தசை யோக தசையாக இருந்தால் தான் அது சரியாக வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு வித்தை ஸ்தானாதிபதி நாலுக்கு அதிபதி எட்டுக்கு போறார், லக்னத்துக்கு நாலுக்கு அதிபதியும் எட்டுக்கு போயிடுறார். அப்போ அம்மாவோட கருத்து வேறுபாடுங்கிறது மிக உயர்ந்த லெவல்ல வரும் அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷனையும் நம்ம இந்த ஜாதகத்துல இப்போ நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.